தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் அடங்கிய 96 மக்களவை தொகுதிகளில் நாளை நான்காவது கட்ட வாக்குப்பதிவு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தமிழகத்தின் அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் நாளை மக்களவை தேர்தலுடன் சேர்த்து சட்டப்பேரவைக்கும் வாக்குப்பதிவு. திருவள்ளூர் உள்ளிட்ட எல்லை மாவட்டங்களில் தீவிர கண்காணிப்பு. ஏழைகளின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி பொருளாதார நிலையை மேம்படுத்துவதே தமது பிரதான இலக்கு. பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi பேச்சு. தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் ஏழைகளுக்கு 28,800க்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள். மாநில அரசு அறிக்கை. முத்திரை கட்டண உயர்வுக்கு தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தல். கோவிஷீல்டு தடுப்பூசியால் தமிழகத்தில் எந்த பாதிப்பும் யாருக்கும் ஏற்படவில்லை. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். இந்தோனேஷியாவில் பனி எரிமலை வெடித்து ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் 15 பேர் உயிரிழப்பு. ஆப்கானிஸ்தான் கனமழையில் பலியானோர் எண்ணிக்கை 315ஆக உயர்வு. மீட்பு பணிகள் தீவிரம். IPL cricket போட்டி. ராஜஸ்தான் நிர்ணயித்த 142 ரன் வெற்றி இலக்கை நோக்கி சென்னை அணி பேட்டிங். தமிழகத்தில் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. உள் மாவட்டங்களில் வெப்பநிலை மேலும் உயரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். மக்களவை தேர்தலின் நான்காவது கட்டமாக நாளை 96 மக்களவை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுவதால் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பதற்றத்திற்குரிய தொகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களுடன் கூடிய பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மக்களவைக்கு ஏற்கனவே 3 கட்டங்களாக தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டுவிட்டது. முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்களிலும், அதைத் தொடர்ந்து ஏப்ரல் 26 மற்றும் மே 7ஆம் தேதிகளில் 2 மற்றும் 3ஆம் கட்ட தேர்தல்களும் பல்வேறு மாநிலங்களில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக 4வது கட்ட தேர்தல் நாளை 96 மக்களவை தொகுதிகளுக்கு நடத்தப்படுகிறது.
ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் உள்ள 96 தொகுதிகளில் நான்காவது கட்ட மக்களவைத் தேர்தல் நாளை நடைபெறுகிறது. ஒடிசாவில் முதற்கட்டமாக 4 மக்களவை தொகுதிகளுடன் 28 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறும். இவை தவிர தெலங்கானாவில் மொத்தமுள்ள 17 மக்களவை தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தில் 13, மேற்கு வங்கம், மத்திய பிரதேசத்தில் தலா 8, சத்தீஸ்கரில் 7, பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 4 தொகுதிகளுக்கும் ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் தொகுதிக்கும் நாளை தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் முடிவடைந்தது. உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் சமாஜ்வாதி கட்சி தலைவருமான அகிலேஷ் யாதவ், ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவர் YS Sharmila, முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான், மத்திய அமைச்சர்கள் கிரிராஜ் சிங், அர்ஜுன் முண்டா, பதவி பறிக்கப்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மஹுவா மொய்த்ரா உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். 170 பெண்கள் உட்பட 1717 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்கள் உள்ளிட்ட தேர்தல் தளவாடங்கள் இன்று மாலையே அனுப்பி வைக்கப்பட்டுவிட்டன. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்காளர்களுக்கு தேவையான கழிப்பறை உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மூத்த குடிமக்களுக்கு வரிசையில் நின்று வாக்களிக்காமல் இருப்பதற்கு சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதே போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நக்சலைட்டுகள் அதிகம் உள்ள பகுதிகளில் 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பதற்றத்திற்குரிய வாக்குச்சாவடிகளில் கேமரா கண்காணிப்பு போடப்பட்டிருப்பதுடன் வாக்குப்பதிவை முழுமையாக வீடியோ பதிவு செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மொத்தத்தில் தேர்தல் அமைதியாகவும் சுமூகமாகவும் நடக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
தமிழகத்தின் அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் நாளை மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்து 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுவதால் அம்மாநிலத்தில் தேர்தல் பரபரப்பு களை கட்டியுள்ளது. ஆந்திராவில் தற்போது YSR Congress ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சராக ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளார். அவரது 5 ஆண்டு கால ஆட்சி முடிவடைவதால் மாநில சட்டப்பேரவைக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி அம்மாநிலத்தில் கடந்த 1.5 மாத காலமாக தீவிர பிரச்சாரம் நடைபெற்று வந்தது. பிரதமர் narendramodi, காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டனர். பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்ந்த நிலையில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான வாக்குப்பதிவு எந்திரங்கள், அழியாத my, seal மற்றும் VVPAT எந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குப்பம் தொடங்கி விசாகப்பட்டினம் வரை மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதற்றத்திற்குரிய வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நக்சலைட்டுகள் ஆதிக்கம் உள்ள சில பகுதிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அண்டை மாநிலமான தமிழகத்திலிருந்து வரும் வாகனங்கள் எல்லை பகுதியில் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. எனவே ஆந்திரத்தை ஒட்டிய திருவள்ளூர், வேலூர் மாவட்டங்களில் உள்ள எல்லைப் பகுதிகளில் கூடுதல் சோதனை சாவடிகள் அமைத்து போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏழைகளின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி பொருளாதார நிலையை மேம்படுத்துவதே தமது பிரதான இலக்கு என்று பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi கூறியிருக்கிறார். ஆங்கில செய்தித்தாள் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள பிரதமர், கடந்த 10 ஆண்டுகளாக தமது அரசு ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் கவனம் செலுத்தி வந்ததாக கூறியுள்ளார். ஏழைகளுக்கான வாய்ப்புகளை தமது அரசு உருவாக்கி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் அளிப்பதும் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கான வழிகளை அளிப்பதுமே உண்மையான வளர்ச்சி என இந்தியா உலகத்திற்கு எடுத்துக்காட்டியிருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் 25 கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். மேலும் அவர் தமது பேட்டியில் வேலை வாய்ப்பின்மை என்பது உலக சராசரியை விட இந்தியாவில் குறைவு என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் முத்ரா கடன்கள் பெற்று முதன்முறையாக தொழில் தொடங்கி பயன் பெற்றிருப்பதாகவும் கூறினார். கடந்த 10 ஆண்டில் பணவீக்க விகிதத்தை சராசரியாக குறைந்த அளவிலேயே தமது அரசு நிர்வகித்து வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த 25 ஆண்டுகளுக்கு சேவையளிக்கும் வகையில் இந்தியாவின் பொருளாதாரத்தை தமது அரசு வலுவாக கட்டமைத்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டியுள்ளார். மதத்தின் அடிப்படையில் யாராலும் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று பிரதமர் narendramodi திட்டவட்டமாக கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பிரதமர் narendramodi மேற்கு வங்க மாநிலம் 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார கூட்டம் ஒன்றில் பேசினார். அப்போது இந்திய நாட்டில் எந்தவொரு சூழ்நிலையிலும் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டுவர முடியாது என்றார். அதே நேரத்தில் SC, ST, OBC ஆகிய பிரிவினருக்கு இடஒதுக்கீடு நிச்சயம் வழங்கப்படும், தற்போதுள்ள நடைமுறை தொடர்ந்து நீடிக்கும் என்று கூறிய பிரதமர் ராமநவமி விழாவை கொண்டாடுவதற்கும் தடை விதிக்க முடியாது என்றார். அதேபோல ராமர் கோவில் விவகாரத்திலும் யாரும் தடை போட முடியாது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அளித்த தீர்ப்பை இனி யாராலும் ரத்து செய்ய முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் CAA சட்டத்தையும் யாராலும் நீக்க முடியாது என்றும் பிரதமர் உறுதிபட தெரிவித்தார். இந்த 5 வாக்குறுதிகளையும் மேற்கு வங்க மக்களுக்கு தாம் உறுதிபட கூறிக்கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பாரக்பூர், ஹூக்ளி பகுதிகளில் பிரதமர் narendramodi தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசுகையில் மேற்கு வங்க மாநிலத்தில் சந்தேஷ்காலி விவகாரத்தில் குற்றவாளிகள் தப்ப முடியாது என்றார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை காப்பாற்ற ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டிய பிரதமர் அதை கண்டு மக்கள் பயப்பட தேவையில்லை என்றார். யாரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்றும் உறுதிபட தெரிவித்தார். சந்தேஷ்காலி விவகாரத்தில் பிரதமர் narendramodi மற்றும் பாஜகவினர் உண்மைக்கு மாறான தகவல்களை கூறி வருவதாக திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி கூறியிருக்கிறார். வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டம் அம்தங்காவில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர் சந்தேஷ்காலி விவகாரத்தில் பாஜகவினர் செய்த சதி தற்போது வெட்ட வெளிச்சமாகிவிட்டதாக கூறினார். மேலும் மேற்கு வங்க ஆளுநர் பெண் ஊழியரை மானபங்கம் செய்தது தொடர்பான புகார் குறித்து மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தார்மீக அடிப்படையில் மேற்கு வங்க ஆளுநர் தம்மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்யலாமே என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தனது 10 ஆண்டுகால ஆட்சியில் நாட்டில் தீவிரவாதிகளையும் நக்சலைட்டுகளையும் கட்டுப்படுத்தியுள்ளார் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கௌஷாம்பி தொகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், பிரதமர் narendramodiயின் ஆட்சியில் நாடு பாதுகாப்பாக உள்ளது என்றார். குறிப்பாக எல்லையில் நிச்சயமற்ற தன்மை மாற்றப்பட்டு வலுவான பாதுகாப்பு சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறிய அமித்ஷா, காஷ்மீர் மாநிலமும் அரசியல் சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்ட பிறகு முழு பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் உள்ளது என்றார். ஆனால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மீண்டும் காஷ்மீரில் அரசியல் சட்டத்தின் 370வது பிரிவை அமல்படுத்துவோம் என்று காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் கூறி வருவது நாட்டிற்கு உகந்தது அல்ல என்றும் அமித்ஷா கூறினார். அமித்ஷா இன்று ரேபரேலி கோண்டா தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அவருடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் தலைவர்களும் பிரச்சாரம் சென்று வருகின்றனர். முன்னதாக அவர் வாரணாசியில் பாஜக சார்பில் ஊடக மையத்தையும் திறந்து வைத்தார். 32 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் ஜார்க்கண்ட் அமைச்சர் ஆலம்கீர் ஆலமிற்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில கிராமப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருப்பவர் ஆலம்கீர். அம்மாநிலத்தின் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்களில் முறைகேடு செய்ததாக இவர் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் அம்மாநில கிராமப்புற வளர்ச்சித்துறை தலைமை பொறியாளர் வீரேந்திர ராம் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஆலம்கிரின் உதவியாளர் சஞ்சீவ் லால் என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறையினர் கடந்த 6ஆம் தேதி திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது 32 கோடி ரூபாய் ரொக்கப்பணம் சிக்கியது. இது தொடர்பாக சஞ்சீவ் லால் மற்றும் அமைச்சர் ஆலம்கீர் வீட்டின் பணியாளர் உள்ளிட்டோரை அமலாக்கத்துறை கைது செய்தது. இதன் தொடர்ச்சியாக தற்போது விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமைச்சர் ஆலம்கீருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. அவர் வரும் செவ்வாய்க்கிழமை ராஞ்சியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் என சம்மனில் கூறப்பட்டிருக்கிறது. புதிய தொழில்நுட்பத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட புதிய திரவ வடிவ ராக்கெட் என்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக பரிசோதனை செய்துள்ளது. தமிழ்நாட்டின் மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ மையத்தில் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்ற சோதனையில் அடிட்டிவ் உற்பத்தி தொழில்நுட்ப முறையில் உருவாக்கப்பட்ட ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. புதிய தொழில்நுட்பத்தின்படி வடிவமைக்கப்பட்ட PS4 என்ற என்ஜின் ஒரே ஒரு உதிரி பாகத்தை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ராக்கெட் என்ஜினை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களின் தேவை குறைந்துள்ளது. வழக்கமாக ராக்கெட் என்ஜின்களுக்கு 565 கிலோ உலோகம் பயன்படுத்தப்படும். ஆனால் இந்த புதிய தொழில்நுட்பத்தில் 13.7 கிலோ உலோகம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல ராக்கெட் என்ஜினை தயாரிப்பதற்கான நேரமும் 60% குறைந்ததாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்தனர்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முசாபராபாத் பகுதியில் உணவு மானியம் தர வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் போராட்டம் வலுத்துள்ள நிலையில் அங்கு அவாமி செயற்குழு அமைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் ஏராளமானோர் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். பாகிஸ்தானில் கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுவதால் உணவுப் பொருட்கள் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள முசாபராபாத் பகுதியில் வரியில்லாத மின்சாரம், மானியத்துடன் கோதுமை மாவு வழங்க வேண்டும் என்று கோரி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த கோரிக்கையை முன்வைத்து அவாமி அமைப்பு முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்த நிலையில் அந்த இயக்கத்தை சேர்ந்த பலரை போலீசார் கைது செய்தனர். இதனால் பல இடங்களில் போராட்டம் வெடித்துள்ளது. குறிப்பாக முசாபராபாத், தாத்யால், நிர்பூர் உள்ளிட்ட இடங்களில் ஏராளமானோர் போராடி வருகின்றனர். காவல்துறையினருக்கும் போராட்ட குழுவினருக்கும் இடையே பல இடங்களில் கல்வீச்சு, மோதல் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பதற்றம் நிலவுகிறது. தமிழகத்தில் மூன்றாண்டு கால ஆட்சியில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் வீடற்ற நகர்ப்புற மக்களுக்காக கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வீடற்ற மக்களுக்கு வீடளிப்பதற்கு ஏதுவாக ஒரு பல்நோக்கு அறை, ஒரு உறங்கும் அறை, சமையல் அறை மற்றும் கழிப்பறை வசதிகளுடன் வீடுகள் கட்டி கொடுக்கும் திட்டம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்றாண்டுகளில் 92 திட்டப்பகுதிகளில் 3197 கோடி ரூபாய் செலவில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் 37,720 வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு ஒதுக்கீடு ஆணைகள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மக்கள் தாமாக வீடு கட்டும் திட்டத்திற்கு மூன்றாண்டுகளில் 1,68,495 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்தி குறிப்பு கூறுகிறது. தமிழகத்தில் முத்திரை கட்டணத்தை மாநில அரசு உயர்த்தியிருப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். உடனடியாக கட்டண உயர்வை திரும்பப் பெறவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏற்கனவே மாநில அரசு 3.5 லட்சம் கோடி ரூபாயை மூன்றாண்டுகளில் கடனாக வாங்கி தமிழக மக்களை கடனாளிகளாக மாற்றியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தில் பதிவுத்துறை மூலமாக பல்வேறு சேவைகளுக்கான கட்டணங்களை மாநில அரசு கடந்த 8ஆம் தேதி முதல் உயர்த்தியிருப்பதாகவும், அதாவது தத்து ஆவணங்கள், ரத்து ஆவணங்கள், நகல் மற்றும் பவர் பத்திரங்கள் ஆகியவற்றுக்கான முத்திரை கட்டணங்கள் 33 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே வழிகாட்டு மதிப்பு உயர்த்தப்பட்டது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை இதுவரை மாநில அரசு நடைமுறைப்படுத்தாத நிலையில் இந்த கட்டண உயர்வு கொண்டுவரப்பட்டிருப்பது ஏற்புடையதல்ல என்றும் உடனடியாக இதனை திரும்ப பெற வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டுள்ளார்.
உலகமெங்கும் வாழும் தாய்மார்களை போற்றும் வகையில் அன்னையர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அன்னையர்களின் சிறப்பு. கோவிட்-19 காலகட்டத்தில் நோயை தடுக்க விநியோகிக்கப்பட்ட கோவிஷீல்டு தடுப்பூசியால் தமிழகத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உலக செவிலியர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி தமிழ்நாடு அரசு செவிலியர்கள் சங்க நிர்வாகிகள் அமைச்சர் மா. சுப்பிரமணியனை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து கோயம்பேட்டில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவிஷீல்டு தடுப்பூசியால் மிக அரிதான ரத்தம் உறைதல் பக்க விளைவு ஏற்படுவதாக அந்த மருந்தை தயாரித்த ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் கூறியதை அடுத்து சில நாடுகள் அம்மருந்தை திரும்ப பெற்றுள்ளன என்றாலும் தமிழகத்தில் இந்த மருந்தை எடுத்துக்கொண்டவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அமைச்சர் கூறினார். உலகின் நான்காவது பொருளாதார பலம் மிக்க நாடு என்ற பெருமையை இந்தியா அடுத்த ஆண்டு எட்டிவிடும் என்றும், தற்போது நான்காவது இடத்தில் இருக்கும் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா அந்த இடத்திற்கு வந்துவிடும் என்றும் நித்தி ஆயோக் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி அமிதாப் காந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவின் GST மாதாந்திர வருமானம் 2.1 லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. கடந்த 3 காலகட்டங்களில் 8% வளர்ச்சியை எட்டியது. 27 நாடுகளுடன் இந்திய பண மதிப்பிலேயே வர்த்தகம் செய்தது. இரும்பு, சிமெண்ட், வாகனங்கள் மற்றும் உற்பத்தி துறை சார்ந்த தொழில்களில் இரட்டை இலக்க வளர்ச்சி போன்ற வலுவான காரணங்கள் இந்தியாவை நான்காவது பொருளாதார வளமிக்க நாடாக மாற்றுவதை உறுதி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் டிஜிட்டல் பொது கட்டமைப்பில் உலகளாவிய முதன்மை தன்மை, மின்னணு பரிவர்த்தனை 134 பில்லியன் டாலராக உயர்ந்தது உள்ளிட்ட காரணங்களால் இந்தியா நான்காவது பொருளாதார நாடாக மாறுவதில் சந்தேகமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கோணாமேட்டில் தனியாருக்கு சொந்தமான பழைய பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சி செய்யும் ஆலை உள்ளது. இதன் அருகே இருந்த குப்பைக்கு மர்ம நபர் யாரோ தீ வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட தீ அருகில் உள்ள பிளாஸ்டிக் குடோன் மற்றும் பர்னிச்சர் தயாரிக்கும் குடோனுக்கும் பரவியது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டுவர போராடி வருகின்றனர். இதில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வாணியம்பாடி நகர காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. கோடை விடுமுறை காரணமாக தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்தனர். அப்பகுதியில் பெய்த கனமழையால் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் மெயினருவி, சினியருவி ஆகியவற்றில் நீராட சுற்றுலா பயணிகள் அலைமோதினர். மேலும் பரிசலில் குடும்பத்தோடு சவாரி செய்து விடுமுறை பொழுதை கழித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பணியாற்றும் காவலர்களுக்கு பணிச்சுமையால் ஏற்படும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் யோகா பயிற்சி அளிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா அறிவுறுத்தியிருந்தார். இதையடுத்து மயிலாடுதுறையில் உள்ள TELC பள்ளியில் யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. சூரிய நமஸ்காரம், மூச்சு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் காவலர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. இதில் 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் சுமார் 15 அடி உயரத்திலிருந்து அருவி போல் தண்ணீர் கொட்டுகிறது. தற்போது கோடை விடுமுறை என்பதாலும் அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாகவும் கொடிவேரி அணைக்கு மக்கள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி நாமக்கல், சேலம், திருப்பூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் காலை முதலே இங்கு குவியத் தொடங்கினர். இதனால் சுற்றுலாவை நம்பியுள்ள தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களும் அழகுற காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை விடுமுறை என்பதால் அருங்காட்சியகத்திற்கு சுற்றுலா பயணிகள், பள்ளி மாணவ மாணவியர்கள் வர தொடங்கியுள்ளனர். பழந்தமிழரின் வாழ்வியல் மற்றும் வணிகம் ஆகியவற்றை கீழடி அருங்காட்சியகம் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர். இளங்கலை பொறியியல் பட்டப்படிப்பிற்கான ஆன்லைன் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 1 லட்சத்தை தாண்டியுள்ளது. அவர்களில் சுமார் 28,000 பேர் விண்ணப்பத்திற்கான பதிவு கட்டணத்துடன் அனைத்து சான்றிதழ் நகல்களையும் பதிவிறக்கம் செய்து விண்ணப்ப பதிவை நிறைவு செய்துள்ளனர். ஆன்லைன் பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை பாதுகாக்கவும் அதனை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலும் உலக அருங்காட்சியகங்கள் தினத்தை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மதுரையில் துவங்கியுள்ளன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நம் முன்னோர்களால் விளையாடப்பட்டு வந்த தாயக்கட்டை, பல்லாங்குழி, பரமபதம் உள்ளிட்ட ஏராளமான பாரம்பரிய விளையாட்டுகளில் பலவும் நமது நினைவாற்றலை மேம்படுத்தவும், கணித திறனை வளர்க்கவும், மன அழுத்தம் மற்றும் சோர்வை விரட்டவும், நம் உடலை புத்துணர்ச்சியுடன் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவின. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை மிக மிக குறைந்து போன நிலையில் அழிம்பின் விளிம்பில் உள்ள இந்த விளையாட்டுகளுக்கு புத்துயிர் கொடுக்கும் வகையில் பல்லாங்குழி, தாயம், தட்டாங்கல், நொண்டி, கிட்டிப்புல் ஆகிய பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மதுரையில் துவங்கப்பட்டிருப்பது பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
பாரம்பரிய கேம்ஸ் வந்து இந்த காலத்தில் பசங்களுக்கெல்லாம் தெரியணும். இப்போ எல்லாமே மறைஞ்சிட்டு வருது. எல்லாம் வீடியோ கேம்ஸு, ஃபோன் அந்த மாதிரி போயிட்டாங்க. பட் இப்போ இவங்க பண்ணுறது நல்ல விஷயம். அந்த கோலி குண்டு, கில்லி, பல்லாங்குழி அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க. அது மூலியமாக அவங்களுக்கு எல்லாம் அதை பற்றிலாம் தெரியும். ஓ, இப்படி எல்லாம் கேம்ஸ் இருக்கா அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் தெரிய வரும்.
பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கவும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளை மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியகம் நடத்துகிறது என்றும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இதில் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர் என்று கூறுகிறார் மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு மருதுபாண்டியன்.
தமிழக பாரம்பரிய விளையாட்டுகளை பொறுத்தளவில் தமிழர்கள் பல்லாங்குழி, தாயம், நொண்டி, கோழிக்குண்டு, கிட்டிப்புல் மற்றும் கிள்ளித்தட்டு என்ற பல வகையான விளையாட்டுக்களை தங்களுடைய வாழ்வியலுடன் இணைந்ததோடு மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம் ரீதியாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிகவும் அறிவு சார்ந்த ஒரு விளையாட்டாக இது திகழ்கிறது. இந்த விளையாட்டை தமிழ்நாடு அரசு முன்னெடுப்பதற்கான மிக முக்கிய காரணம் தமிழர்களுடைய தொன்மையும் பாரம்பரியத்தையும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒவ்வொரு வருடமும் மே மாதங்களில் கிடைக்கப்படக்கூடிய பள்ளிகளுக்கான விடுமுறை நாட்களில் மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் தங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்வதற்கும் ஏதுவாக இந்த அரசு பல பணிகளை தொடர்ச்சியாக கல்வி பணிகளை மேற்கொள்வதற்கான அரசு அருங்காட்சியகங்களுக்கு ஆணையிடப்பட்டுள்ளது.
குழந்தைகளின் உடல் நலம், மனநலம், சிந்தனை, மொழி, கணிதம், வாழ்வியல் மற்றும் விடாமுயற்சி என அனைத்தையும் மேம்படுத்தக்கூடிய பாரம்பரிய விளையாட்டுகளை பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும். மேலும் பாரம்பரிய விளையாட்டுகளில் பல ஏற்கனவே காணாமல் போய்விட்ட நிலையில் நம் நினைவுகளில் மட்டும் எஞ்சியிருக்கும் ஒரு சில விளையாட்டுகளையாவது இன்றைய தலைமுறையினருக்கு கற்றுத்தருவது நாம் மூதாதையர்களுக்கு நாம் செய்யும் பெரும் கடமையாகும். DD Tamil செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
இந்தோனேஷியாவில் பனி எரிமலை வெடிப்புடன் சேர்ந்து திடீர் வெள்ளமும் இணைந்து நீரோட்டமாக பெருக்கெடுத்து ஓடியதால் ஏற்பட்ட பாதிப்புகளில் சிக்கி 15 பேர் உயிரிழந்தனர். திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கால் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டடங்கள் சேதமடைந்தன. அதில் இருந்தவர்கள் சகதி போன்று வந்த வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டனர். இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் உள்ள 2 மாவட்டங்கள் இந்த வெள்ள பாதிப்பால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 15 பேர் உயிரிழந்துள்ள நிலையிலும் மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழையால் பலியானோர் எண்ணிக்கை 315ஆக உயர்ந்துள்ளது. 1600க்கும் மேற்பட்டோர் திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி காயமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் வடபாகுலான் திடீர் வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு கிராமங்களை சேறு கலந்த பெருவெள்ளம் திடீரென சூழ்ந்து கொண்டதில் ஏராளமானோர் சிக்கிக் கொண்டனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இன்று நடைபெற்ற IPL போட்டியில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தி சென்னை அணி வெற்றி பெற்றது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்கிய இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. இதில் 5 விக்கெட் இழப்பிற்கு 141 run எடுத்தது.
Taken.
இதில் ரியான் பராக் அதிகபட்சமாக 47 ரன் எடுத்தார்.
Didn't last long. He goes for it. That's the reason he's out there. He connects, and when he connects, it doesn't matter what the boundary distance is.
142 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சென்னை அணி களமிறங்கியது.
Another boundary.
இதில் 18.2வது ஓவரிலேயே 5 wicket இழப்பிற்கு 145 run எடுத்து சென்னை அணி வெற்றி பெற்றது.
Big shout, huge shout. The finger goes up.
இதில் Chennai அணியின் captain Ruturaj அதிகபட்சமாக 42 ரன் எடுத்தார்.
And like he always does, Yuzvendra Chahal With a wicket.
இதனிடையே இன்று நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் தில்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதுகின்றன. பெங்களூருவில் இந்த ஆட்டம் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இதில் டாஸ் வென்ற தில்லி அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. முன்னதாக கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை 18 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முதல் அணியாக தகுதி பெற்றுள்ளது. தமிழகத்தில் நாளை 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் மீது வளிமண்டல கீழடுக்குகளின் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் மழை எச்சரிக்கை விடப்பட்டது. அதன்படி கொடைக்கானல், பெரியகுளம், தேனி, ஊட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. இதனால் இதமான சூழல் நிலவுகிறது. இதேபோன்று நாளைய தினம் தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 6 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் 17ஆம் தேதி வரை அநேக இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக அந்த மையம் மேலும் தெரிவித்தது. இன்று காலை வரை பதிவான மழை அளவுப்படி அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் 7 சென்டிமீட்டரும், மானாமதுரை, தாளவாடி, மக்கினம்பட்டி ஆகிய இடங்களில் தலா 6 சென்டிமீட்டரும் மழை பெய்துள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக ஈரோட்டில் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் 37.4 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.